அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த முழு பாலஸ்தீனை நோக்கிய பயணத்தில் ஒரு பெரும் முட்டுக்கட்டை, அதை வைகறை விஷன் சேனலில் விளக்கமாக வெளியிட்டிருக்கிறோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த சேனலிலும் அது குறித்த மிக முக்கியமான தகவல்களை தருகிறோம். ஐநூற்றி ஐந்து நாட்களாகிவிட்டது இந்த காசா போர். இதில் போராளிகள் தங்களுடைய லட்சியத்தை அடைந்து வருகிறார்கள். பத்தொன்பது பேரை வெளியிட்டு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தைந்து பேரை வெளியிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். நேற்று ஆறு பேரை வெளியிட்டு இருக்கிறார்கள். அதற்கு பதிலாக அறுநூற்றி ரெண்டு பேரை வெளியிட வேண்டிய இஸ்ரேலியர் இஸ்ரேல் நெதன்யாகுவின் கெடுபிடிக்கு விரக்திக்கு உள்ளாகி அந்த கைதிகளை பஸ்ஸில் ஏற்றி மீண்டும் சிறையிலே கொண்டு அடைத்திருக்கிறார்கள். இஸ்ரேல் பதிமூன்று நாடுகளினுடைய பின்னணியிலே நின்று கொண்டு இடைவிடா ஆயுத சப்ளை, ஆயுத வரவுகள், கோடிக்கணக்கான டாலர்களுக்கு உதவிகள், இப்படியெல்லாம் வந்தது மட்டுமல்லாமல் டிப்ளமேட்டிக் ஹெல்ப் என்று சொல்லக்கூடிய ஐசிசிக்கு தடை, கைது செய்ய வேண்டிய வார் கிரிமினல் நெதன்யாகுவை கைது செய்யாமல் அமெரிக்காவிலே ஒய்யாரமாக உலாவ விட்டது, உரைகளை நிகழ்த்த விட்டது, பத்திரிகைகளை சந்திக்க விட்டது. ஆனால் ஒன்று மட்டும் செய்ய முடியவில்லை. நெதன்யாகு பிரகடனப்படுத்திய எந்த லட்சியத்தையும் அடைய முடியவில்லை. முதலில் பிரகடனப்படுத்திய மிகப்பெரிய லட்சியம், நாங்கள் காசாவை இருந்து ஹமாஸை ஒழிப்போம், அது இன்னும் பல தலைமுறைகளுக்கு அது முடியாது என்று என்பது தெரிகிறது. அடுத்தது சுரங்க பாதைகளை முற்றாக அழித்து விடுவோம், மத்தியதரை கடலில் இருக்க தண்ணீரெல்லாம் அடித்து அந்த சுரங்கங்களை ஃப்ளட் பண்ணி விடுவோம், வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி விடுவோம். எல்லளவும் அது நடக்கவில்லை. குண்டுகளை கொண்டு, அதாவது பங்கர் பஸ்டர்களை கொண்டு அதை உடைத்து விடுவோம், நடக்கவில்லை. ஐநூற்றி ஒரு கிலோமீட்டர் நீளமுள்ள அந்த சுரங்கப்பாதைகளில் ஏழு கிலோமீட்டர், அங்கே ஒரு கிலோமீட்டர், இங்கே ஒரு கிலோமீட்டர் என்று அவர்கள் போட்டிருந்த பூபி டிராப்புக்குள்ளால் அல்லது the eye of the tunnel என்று சொல்லக்கூடிய டனலுடைய முகப்பு மாதிரி தோற்றம் தந்தவற்றில் போய் சிக்கி அழிந்து அழிந்ததை தவிர வேறு எதுவும் அங்கே சாதிக்க முடியவில்லை. அதுக்கு அடுத்தது போல் ஒரு லட்சியத்தை நிறுவினார்கள். அதில் காசாவை ரெண்டாக பிரித்து, வடக்கு காசா தெற்கு காசா என பிரித்து காசாவை நாங்கள் முழுமையாக கண்காணிப்போம் என்று சொன்னார்கள். அதுவும் நடக்கவில்லை. நார்தன் காசாவை ஒரு முன்னூறு நாட்களாக தொடர்ந்து தாக்கி அந்த மக்களை டிஸ்பிளேஸ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய வீடுகளை விட்டு துரத்துகின்ற வேலையை செய்தார்கள். ஆனால் இப்பொழுது அங்கே எல்லோருமே சென்று சேர்ந்து விட்டார்கள். ஆறு முறை இடத்தை மாற்றியும் நெட்சாரிமை சாதிக்க முடியவில்லை. அதன் பிறகு தங்களுடைய லட்சியத்தை மாற்றிக்கொண்டு ஜெனரல்ஸ் பிளான் என்று ஒன்றை கொண்டு வந்தார்கள். காசாவில் இருக்கின்ற மக்களை எல்லாம் வெளியேற்றிவிட்டு அங்கே ஜியோனிஸ்டுகளையும் அவர்களுக்கு ஆதரவான யூதர்களையும் சட்டத்துக்கு புறம்பான குடியிருப்புகள் வழியாக குடியேற்றுவது, அதுவும் நடக்கவில்லை, அதுவும் தோற்று போய்விட்டது. அதையும் முறியடித்து விட்டார்கள் போராளிகள் என்பதுதான் உண்மை. அதன் பிறகு போஸ்ட் வார் காசா, காசாக்கு போருக்கு பின் அங்கே உள்ள குடிமக்களில் சிலரை ஹமாஸுக்கு எதிராக இருப்பார்கள் என எதிர்பார்த்து அவர்களை கொண்டு வந்து நிரூபிப்பேன் என்பது தோல்வி. அரபு நாடுகளை கொண்டு கொண்டு வந்து நிரூபிப்பேன் என்பது தோல்வி. அடுத்தது பதினைந்து தே பதினைந்தாம் நாள், பிப்ரவரி பதினைந்தாம் நாள் எல்லா போராளிகளையும் விடவில்லை என்று சொன்னால் ட்ரம்ப் வந்து நரகத்தின் வாயில், அவர் நரகத்தின் பூட்டும் சாவியும் அவருடைய கையில் இருப்பதால் நரகத்தை காசாவுக்கு கொண்டு வந்து விடுவேன் என்று சொன்னார்கள். எல்லா போராளிகளையும் விடவில்லை என்றால் பார் பார் கேள் கேள் என்றார்கள். பார் பார் கேள் கேள் என்று சொன்னவருக்கு பெருத்த அவமானம். இப்பொழுதும் தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால். என்னுடைய திட்டம் நல்ல திட்டம்தான், ஆனால் நான் அதை யார் மீதும் திணிக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். உண்மை என்னவென்று சொன்னால் அவர் திணிக்க முடியாது. இதில் ஒன்றே ஒன்றில்தான் இஸ்ரேல் தன்னுடைய வரலாற்றை காப்பாற்றி இருக்கிறது. அது அப்பாவிகளை கொலை செய்வது. ரெண்டாவது கொலை செய்வது, போரில் கலந்து கொள்ளாதவர்கள், ஆயுதம் எடுக்காதவர்கள், அப்பாவிகள், குழந்தைகள், இவர்களை கொலை செய்வது. அடுத்து வரலாற்று ரீதியாக அவர்கள் எப்படி இயேசுவுக்கு முன்னிலிருந்து, பிசியிலிருந்து, டைட்டஸுடைய காலத்திலிருந்து ஒப்பந்தங்களை மீறுவதும் கொலை செய்யப்படுவதும் சீரழிக்கப்படுவதும் அவமானப்படுத்துவதும் அவமானப்படுவதும் நடந்ததோ அதுதான் இப்பொழுது காசாவில் நாலு முனிசிபாலிட்டியை கைப்பற்ற முடியாமல் ஒரு போராளிகள் குழுக்கிடம் குழுவிடம் பதிமூன்று வல்லரசுகளின் பின்னணியில் நின்று கொண்டு தோல்வியை சந்தித்திருக்கிறது. கீழே விழுந்த கீழே விழுந்தேன், மீசையில் மண் ஓட்டியது, ஆனால் அதை நான் துடைத்துவிட்டு மீண்டும் யுத்தத்துக்கு வருவேன் என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது கைதிகளை வெளியிட அறுநூத்தி இரண்டு கைதிகளை வெளியிடுவதை மறுத்திருக்கிறது. இதிலும் அது படுதோல்வி அடையும் இன்ஷா அல்லாஹ் என்று எதிர்பார்க்கிறோம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். இஸ்ரேல் இது ஏழாவது முறை அல்லது எட்டாவது முறை தோல்வி அடைகிறது என்பது உண்மை.